இந்த கச்சத்தீவு உருவான வரலாறே நம்ம பார்த்தோம்னா அது வந்து இயற்கையாவே கிடையாது. இந்த உலகம் தோன்றிய காலங்களே வந்து கச்சத்தீவு கிடையாது. பதினாலாம் நூற்றாண்டுங்களே வந்து அந்த எரிமலை பொங்கி எழும்பி வெடிச்சுதான். ஆனா இதை தவிர்த்து மற்ற குட்டி குட்டி தீவுகள்லாம் இலங்கையை சுத்தி நிறைய இருக்கு. ஆனா அதிகமான மீன் வளங்கள் இருக்குது இந்த கச்சத்தீவு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மீனவர்கள் நீங்க அடிச்சிருக்கீங்க, கைது பண்ணிருக்கிறீங்க. இன்னும் பலர் மீனவர்களுடைய நிலை என்னன்னு தெரியாமலே போயிருக்கு. ரெண்டு நாளுக்கு மேல அந்த போன அந்த உடல் வந்து கிடைக்கல, இறந்த ஏன்னா ரெண்டு நாளுக்கு மேல தாங்க முடியாது. அஞ்சு மணி நேரம் ஒரு உயிர் கிடைக்கலன்றதே வந்து நல்லா கடலோட ஒட்டி வாழக்கூடிய ஒரு மீனவனால வேணா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள், அதுவும் ஆழ்கடல்ல இருக்கிறவனால தாங்க முடியும். பெரும்பாலும் கடற்கரை ஓரங்கள்ல அந்த மணல் வந்து பிறல்ற இடத்துல ஒரு மனிதன் விழுந்தானா அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுல ரெண்டே சதவீதம் தான் மீனவர்களுக்கு கிடைக்குது. அதுவே ஒண்ணு புள்ளி ஒண்ணு இருந்து இப்ப ஏத்தி ரெண்டு புள்ளி. இப்ப நீங்க வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தீங்க, அப்ப மீனவ வன்னியருக்கு பல்லருக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்க, அப்ப மீனவ பரமருக்கு செட்டியாருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, அப்ப மீனவ செட்டியாருக்கு ஒரு எஸ்சி எஸ்டிக்கு கொடுக்குற கேட்டகரி கூட எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
kalankarai சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். kalankarai நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் செய்யூர் சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் விடிமலர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சகோதரி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுல நீல புரட்சின்னு ஒண்ணு நடந்தது மீனவர்களுக்காக, அதான் உயிர் கொடுத்தது அப்படின்றாங்க. இப்ப அதே நீல புரட்சியை திரு seeman அவர்கள் செய்யறாரு அப்படின்றது ஒரு நம்பிக்கை எழுந்திருக்கா உங்க மத்தியில?
எங்களுக்கு எழுந்திருக்கு. ஏன்னா வந்து இது வரைக்கும் எந்த கட்சியிலோ இதுக்கு முன்னாடி அறுபது ஆண்டு காலத்துக்கு மேல ஆண்ட திராவிட கட்சிகளோ இல்ல சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்ததோ யார் ஒருத்தருமே வந்து மீனவர்களுக்காக பேசுனது இல்லை. ஐயா தேர்மாறன் அவருடைய வரலாறே நம்ம வந்து பின்னோக்கி பார்த்தோம்னா இந்த வணிகம் சார்ந்து கொண்டு வந்தவங்க. அப்போ எல்லா அடிப்படை பேஸ் மாறி வரும்பொழுது கூட மீனவர்களுடைய நிலைமை எல்லாமே வாழ்வாதாரம் மாற மாற அப்போ யாருமே முன் வராத போது முதல் முறையா அண்ணன் seeman அவர்கள் தான் வந்து கடல் அம்மா மாநாடு. இப்ப தண்ணீரும் கண்ணீர் வடிக்குது, நான் இல்லைன்னா நீ எப்படின்னு சொல்லிட்டு கேக்குதுன்ற மாதிரி கடலுடைய வளத்தையும் கடலும் நான் இல்லைன்னா மனிதா நீ அழிஞ்சு போவேன்ற மாதிரி எங்க அண்ணன் கொண்டு வந்துரு. ஆழி தாயே ஆதி நீயே அந்தமும் நீயே நாங்கள் அண்ணன் சொல்லி ஒரு முழக்கத்தோடு கொண்டு வர்றாருன்னா அப்ப கடல் கடற்கரை சார்ந்த மீனவர்களுக்கும் நல்ல ஒரு விஷயம் நடக்கும். இது மட்டும் இல்லை, அண்ணன் வந்து குறிப்பிட்டு இப்போ கொஞ்ச காலமாகவே இந்த திராவிட அரசு வந்ததுலேருந்தே எந்தெந்த விஷயத்துக்குலாம் அண்ணன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரோ அது எல்லாமே இந்த திராவிட அரசு நிறைவேற்றிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
ஏன்னா சீமானை பத்தி ஆமா சீமானை நம்ம பேச விட்டுறக்கூடாது.
திட்டங்களை களவாடுவது சொல்றீங்க.
பேசினா மக்கள் விழிப்புணர்வு வந்துடும், மக்கள் விழிச்சிக்குவாங்க. அப்ப அந்த விஷயத்தை நம்ம பண்ணிடணும். அப்ப ம மக்கள் வந்து நம்மளை தான் பேசுவாங்க அப்படின்னு இவங்க எல்லாமே எங்க அண்ணன் எதிர்க்கிறது எல்லாமே சரி. அப்போ இது வரைக்கும் மீனவர்களுக்குன்னு செய்யாத விஷயத்த கூட எங்க அண்ணன் மீனவர்கள் கையில எடுத்திருக்காரு. மீனவர்களுக்கு கண்டிப்பா செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்க அண்ணன் மேல வந்திருக்கு எங்களுக்கு.
இப்போ இந்த கடலம்மா மாநாடுக்கு இப்ப மீனவர்கள் சார்பாக உங்க குடியை சேர்ந்தவர்கள்லாம் கலந்து கொள்வீங்களா? அந்த மக்களின் ஆதரவு இப்ப சீமான் மீது எப்படி திரும்பி இருக்குன்னு பாக்குறீங்க?
கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா மீனவர்களுக்குன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசுனது வந்து அண்ணன் தான். இலங்கை, இந்த இலங்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்த ஒப்ப ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு இந்த தமிழ்நாடு இலங்கை அதிபர்கள் சேர்ந்து ஒப்புகை போட்டது. ஆனா ஒப்புகை போடும்போது ஆரம்ப காலத்துல இந்த கச்சத்தீவு உருவான வரலாறே நம்ம பார்த்தோம்னா அது வந்து இயற்கையாவே கிடையாது. இந்த உலகம் தோன்றிய காலங்கள்லேயே வந்து கச்சத்தீவு கிடையாது. பதினாலாம் நூற்றாண்டுங்களே வந்து அந்த எரிமலை பொங்கி எழும்பி வெடிச்சுதான் அது நூற்றுக்கணக்கான வருடங்கள்ல அந்த மலை வந்து கடலுக்கு அடியில இருந்து அதுல பவளப்பாறைகள் உருவாகி அதன் பிறகு மீன் வளங்கள் பெற்றுதான் அந்த எரிமலையோட கிளம்பு தான் வெளியே வந்து ஒரு தீவா உருவாச்சு. அப்போ செயற்கையா இயற்கையிலிருந்து செயற்கை வடிவா உருவான மலை அது அந்த தீவு. அப்ப அந்த தீவு இந்திய கடல்சார் மசோதா, இதுல இந்த விஷயம் பேசப்பட வேண்டியதா இருக்கும். இந்திய கடல்சார் மசோதா திட்டம், இந்த இந்திய கடல்சார் மசோதா திட்டம் ரெண்டாயிரத்தி இருபதை போட்டு முதல்ல சீர்திருத்தம் பண்ணி முறை மாற்றி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுல என்ன கொண்டு வராங்க, ஒரு மீனவனுக்கு அவன் கிராம எல்லையிலேருந்து மாவட்டங்கள்லேருந்து முப்பது மா நாட்டிக்கல் மைல் வரைக்கும் அவன் போய் மீன் பிடிச்சிக்கலான்னு கொண்டு வராங்க. அப்போ முப்பதுன்றது இருபதா மாத்துறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னா சர்வதேச கடலுங்கன்னு கணக்கு பண்ணிருக்குங்க. அப்போது இருபது நாட்டிக்கல் மைல் வருதுன்னா கச்சத்தீவு ராமேஸ்வரத்துலேருந்து பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் தூரம் தான் இருக்கே. அப்போ ப இலங்கைக்கு பதினெட்டு நாட்டிக்கல் மைல் தூரம் இருக்கு. அப்போ கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு சொந்தமா இல்லை தமிழர்களுக்கு சொந்தமா? இந்த பிரச்சனை இன்ன வரைக்கும் தீராம இருக்கு. அப்போ பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் தூரம் இருக்கிற இலங்கை வந்து எந்த இடத்துக்கு வரணும்? தமிழகத்துக்கு தானே வரணும். அப்போ இங்க இருக்கிற மீனவர்கள் போய் அங்கே மீன் பிடிக்கிறதுக்கு உரிமை இருக்குல்ல. அப்போ நீங்க ஒப்பந்தம் போடும்போது என்ன போடுறீங்க? மீனவர்கள் வந்து இங்கே வலையை உலர்த்திக்கலாம், இங்கே வந்து ஓய்வு எடுத்துக்கலாம் ஓய்வு எடுத்துக்கலாம் அங்கே இருக்கிற அந்தோனியார் கோயிலில் நீங்கள் வந்து உங்கள் வழிபாடுல நீங்கள் கும்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆஹ் காய வச்சு ஓய்வு எடுத்துட்டு போலாம்.
ஆனால் இப்படியெல்லாம் சொல்லிட்டு காலப்போக்கில் போகும்போது தனக்கான இடம் தான் அதுன்னு சொல்லிட்டு நீங்கள் முறை மாற்றுறது எப்படி? அப்போ மீனவன் வந்து அங்கே இருக்கிற வாழ்வியல், ஏன்னா உங்களுடைய பொருளாதாரம் அந்த இடத்துல பாதிப்பாகுது, எங்கள் நாட்டினுடைய வளங்கள் வந்து கம்மி, இங்கே வளங்கள் இருக்கிறதுனால இந்த மீன் வளம் வந்து எங்களுடைய அந்நிய செலவாணியை ஈட்டுறதுக்கு எங்களுக்கு பலமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கச்சத்தீவு எங்களுக்கு வேணும்னு கேட்குறீங்க. ஆனால் இதை தவிர்த்து மற்ற குட்டி குட்டி தீவுகள்லாம் இலங்கையை சுற்றி நிறையா இருக்குது. ஆனால் அதிகமான மீன் வளங்கள் இருக்கிறது இந்த கச்சத்தீவு.
கச்சத்தீவு.
ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள மீனவர்கள் இங்கே வந்துடக்கூடாது, இந்த வருமானங்கள் நமக்கு தான் வரணும்னு பண்றீங்க. அப்ப கச்சத்தீவே வந்து இந்திய எல்லைக்கு உட்பட்ட நாட்டிக்கல் மைல் தூரத்துல இருக்கும் பொழுது எப்படி உங்களுக்கு சொந்தமாகும்? நீங்க உங்களுக்கு சொந்தம்னு எப்படி பேசுவீங்க? அப்ப இதை சார்ந்து நிறைய மீனவ சங்கங்கள் வந்து நிறைய அதனுடைய தரவுகள் எல்லாமே சேகரிச்சு எல்லாமே பேசி எவ்வளோ முயற்சி பண்ணாங்க.
கண்டிப்பா.
ஆனா இன்ன வரைக்கும் வந்து எந்த அரசாங்கமும் வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி வந்த அரசுகளும் சரி, இப்போ ந நிலையில ந நடைமுறையில நடந்துட்டு இருக்க அரசுகளுமே சரி, இதை பத்தி பேசவே மாட்றாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட இப்போ ஒரு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி கூட சொன்னாங்க, மீனவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி இந்த பிரச்சனை இருக்கிறாங்க, இலங்கை பிரச்சனைக்கு வந்து தீர்வு வரணும், நிறைய பேர் அடிபட்டாங்க போனாங்க. வைகோ ஐயா சொன்னார் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தொள்ளாயிரத்தி எண்பது மீனவர்களை இது வரைக்கும் இந்த இலங்கை கடற்படையில வந்து சுட்டு கொன்னு இருக்காங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அவரு சொன்னார். வரலாறுகளே இருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கச்சத்தீவை நீங்க ஒப்பந்தம் போடுறீங்க. இதுக்கு இடையில மீனவர்கள் வரும்போது ஒரு வருஷம் காலம் மட்டும் மீனவர்கள் அங்கே வராங்க போறாங்க, சாமி அந்த அந்தணர் கோவில் வழிபாடு எல்லாமே செய்கிறாங்க. அப்போ அதெல்லாம் ஒரு வருட காலம் பிறகு இடையில இந்த புய காற்று கடல் புயல் இதெல்லாம் வருது, அவங்களால இரண்டு வருடம் காலங்களுக்கு அங்கே வர முடியாமல் போகுது, அது தடைப்படுது. அப்போ அவங்க வருமா வராமல் இருந்தால் இந்த இடத்துல மீன் வளங்களை நீங்கள் மீன் பிடிச்சி நீங்கள் பார்த்துடுறீங்க. அப்போ இந்த வருமானம் உங்களுக்கு வேணுன்றதை பார்த்துட்டு எங்களுக்கு தடை போட்டுடுறீங்க வரக்கூடாதுன்னு. அதன் பிறகு வந்த வரலாறு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மீனவர்கள் நீங்கள் அடிச்சிருக்கீங்க, கைது பண்ணியிருக்கிறீங்க. இன்னும் பலர் மீனவர்களுடைய நிலை என்னன்னு தெரியாமலே போயிருக்கு. ஆனால் இதை பற்றி நான் ஏன் அவர் பேச மாட்டுறாரு? அதிமுக ஆட்சியில ஒரு மீனவரை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க இலங்கைன்னு சொல்லிட்டு அதுக்காக போராட்டம்லாம் பண்ணீங்க நீங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல போராட்டம் பண்ணவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க வந்த பிறகு இது வரைக்கும் எத்தனை மீனவர்கள், ஐநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்களை சுட்டிருக்காங்க. என்ன பண்ணியிருக்கீங்க நீங்க இது வரைக்கும்? இது வரைக்கும் நீங்க கொடுத்துருக்கீங்க உங்க பட்டியல்லையே இது வரைக்கும் நீங்க ஐநூத்தி எண்பதுன்னு கொடுத்துருக்குறீங்க. மீனவர்கள் அடிபட்டு இருக்காங்க, ஆனா யாரையும் சுடலை. ஆனா இறந்தவங்களோட லிஸ்ட் பட்டியலை வெளியிட மாறுறீங்க. அப்ப அங்க இருக்கிற மக்கள் ஏன் போராடணும்? அப்ப இலங்கையோட பிரச்சனையே இங்க பெருசா இருக்கும் பொழுது இந்த இடத்துல நீங்க மீனவர்களுக்கான தீர்வு என்ன கொண்டு வருவீங்க? இது எல்லாமே வெளிப்படையா இருக்கிற தீ பிரச்சனைகள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதுவுமே இல்லாம பெரிய உள்நாட்டு அரசியலுமே இங்க நடக்குது. மீனவர்கள் வந்து ஆஹ் இந்த நீல புரட்சி நீங்க கேட்டீங்க, இதே மாதிரி இந்த நீல புரட்சி மாதிரியே பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, தங்க புரட்சி, வெள்ளி புரட்சி, இந்த பழுப்பு புரட்சி, மஞ்சள் புரட்சி, சிகப்பு புரட்சி, இந்த மாதிரி ஒவ்வொரு புரட்சியுமே வந்து நிலம் நிலம் சார்ந்த மக்களுக்கு அந்தந்த இடங்கள் கொண்டு வந்தது. அதே மாதிரி நீல புரட்சியும் வரும்பொழுது மீனவர்களுக்கு மீன் வளங்கள் கொண்டு அவருடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் மேம்படுவதற்கும் மீன் வளங்களை பெருக்கிறதுக்கும் அந்தந்த இடத்துல மீனவர்களுக்கு மீன் இடங்கள் அந்தந்த இடங்கள் அவங்கவுங்களுக்கு ஒப்புகை பட்டா கொடு அதை பட்டாக்கள் ஒப்புகை பட்டாக்கள் கொடுத்து அந்த வாழ்விடத்தை உருவாக்குறதுக்குன்னு கொண்டு வந்த புரட்சி. ஆனால் இந்த புரட்சி கொண்டு வந்து மீனவ மக்களுக்கு இது வரைக்கும் எத்தனை சதவீதம் பேர் நீங்கள் பட்டா கொடுத்து நிறைவு பண்ணியிருக்கீங்க?
பண்ணலை. அறுபது சதவீத மக்கள், நான் இருக்கிற என்னோட வீடே பட்டா கிடையாது. எப்போ வேணா இப்போ மணல் அரிப்பு ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பேன். மணல் அரிப்பு மணல் அரிப்பு இயற்கையாகவே கடல் வந்து மேல் வர வர நீர்மட்டம் ஏற ஏற கடல் வந்து மேலே வரும். அப்போது ஒரு நாற்பது வருஷத்தில் ஒரு மீனவ கிராமம் வந்து கடல் அரிப்பில் மேல் வந்து அழியுதுன்னா, இவங்க மணல் திருட்டு கொள்ளை நடத்தினாங்கன்னா நாலு வருஷத்தில் அந்த கிராமம் அழிஞ்சிரும். அப்போ நாங்கள் மணல் அரிப்பு வருது, நீங்கள் தொழிற்சாலையை கொண்டு வந்து அதில் இருக்கிற கழிவுகளை கொண்டு வந்து இங்கே விடுவீங்க. அப்போது மணல் அரிப்பில் எங்கள் கிராமமும் அழியும். அப்போ எங்களுடைய வாழ்வாதாரத்தை இடத்தை மாற்றி பொருளாதாரத்தையும் நாங்கள் விட்டு கூலி வேலைக்கோ எந்த வேலைக்கோ நாங்கள் வெளியில் போய் நாங்கள் அதன் பிறகு எங்களுடைய அடிப்படையோட மீனவ தொழில் குல குலத்தையே நாங்கள் மறந்துட்டு போகிற மாதிரி நிலையை தான் எங்களை தள்ளுறீங்க. சரி, எங்களை வெளியேற்றிடுறீங்க, நாங்களும் வெளியில் போயிடுறோம். எங்களுக்கு பட்டா, அதனால தான் நிர நிரந்தர பட்டா மீனவர்களுக்கு கிடையாது. எங்களை வெளியேற்றிடுறீங்க, நாங்களும் வெளியில் போயிடுறோம், எங்கள் வாழ்வாதாரத்தை நாங்களும் மாற்றிக்கிறோம். ஆனால் எங்ககிட்ட இருந்து எடுக்கக்கூடிய இடத்த ஏன் வந்து பல கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுக்குறீங்க? நிறைய பேர் வசதியான விடுதியெல்லாம் கட்டுறாங்களே, ஹோட்டல்ஸ் வைக்கிறாங்களே, அந்த ரெசார்ட்ஸ்லாம் ஏன் வைக்க விடுறீங்க?
ஆமா, ரெசார்ட்ஸ்.
இப்போ இப்போ ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க, கடல் மேலே மிதக்கும் ரெசார்ட்கள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கடற்கரை ஓரங்களை எத்தனை ரெசார்ட்கள் இருக்கு? அப்போ அதனுடைய கழிவுகளை எங்கே போய் சேர்ப்பீங்க? கடல்ல தானே. அப்போ இவ்வளோ கழிவுகளை நீங்கள் கொண்டு போய் கடல்ல சேர்ப்பீங்க. சேர்த்துட்டு ஆனால் கடல் வளம் சரியில்லை, அங்கே இருக்க மீன்கள் சரியில்லைன்னு நீங்களே சொன்னீங்கன்னா அப்போ மீனவர்களை எப்படி ஏற்றுக்கும்?
கண்டிப்பா. இப்ப இறுதியாக ஒரு கேள்வி அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. திராவிட கட்சிகள் கண்டிப்பாக ஓட்டு கேட்பதற்கு உங்களை தேடி வருவார்கள். அவங்களுக்கு நீங்க சொல்ல போவது என்ன அப்படின்றது ஒரு கேள்வி.
இஸ்லாமியர்களை போய் திராவிட கட்சிகள் ஓட்டு கேட்க போனாங்கன்னா இஸ்லாமிய சொந்தங்கள் அந்த சிறை வாசத்தில் இருக்கிறத வச்சு கேட்பாங்க. நம்ம கிறிஸ்தவ சொந்தங்க கிட்ட போய் ஓட்டு கேட்குறதா இருந்தால் இந்த சர கோவில்கள், அந்த அந்தோனியர் கோவில்களை வச்சு கேட்பாங்க. அதே மாதிரி மீனவர்கள்கிட்ட ஓட்டு கேட்குற மாதிரி வந்தால் இந்த இலங்கை பிரச்சனை, இந்த க கெடுதல் திட்டம் இதெல்லாமே வந்து இல்லைன்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் சொல்லக்கூடிய இவங்க எங்களுக்கு உள்ளேயே வந்து கெடுதல், வெளியே தெரிஞ்ச மக்களுக்கு தெரிஞ்ச கெடுதல்லையே நாங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் ஒரு கட்டுத்தொகைன்னு சொல்லிட்டு சிறு சேமிப்பு மாதிரி நாங்கள் கட்டுவோம். அதில் எங்களுக்கு நிலவரி காடு கட்டும் இருக்குது. நிலவரி காடுன்றது இதை ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இது பெரும்பாலும் வெளியே தெரியாது, எங்கள் மக்களுக்கு இது வந்து விழிப்புணர்வு கிடையாது. நிலவரி காடுன்னு ஒன்று இருக்குது. அந்த நிலவரி காடு அதில் அடிப்படை பேஸ் என்னென்னா, ஒரு குழந்தை பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் மீன்வளத்துறை சார்ந்து எங்களுக்கு அதிலிருந்து ஒரு தோ ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி மாதிரி தோராயமான ஒரு தொகை வரும். ஒரு குழந்தை பிறக்குதா, அது ஒரு பெண் குழந்தையா ஆண் குழந்தையா கூட இருந்தாலும் சரி, அந்த குழந்தை படிக்குதா, ப படித்து பத்தாவது வருதா, பத்தாவது வந்தால் ஒரு குறிப்பிட்ட தொகை, பன்னெண்டாவது பன்னெண்டாவது வந்ததும் ஒரு குறிப்பிட்ட தொகை, அந்த குழந்தை முதல் பட்டதாரியா, இது எல்லாமே வந்து நீல புரட்சிகளில் வரும்பொழுது அந்த நிலவரி காடு இது எங்களுக்கு வரும். எல்லா மக்களுக்குமே வந்து இந்த மாதிரி சங்கங்கள் இருக்குது. அந்த சங்கங்களில் இந்த மாதிரி வாரியங்கள் இருக்குது. ஆனால் இது எல்லாமே எங்களுக்கு வந்து ஸ்கேம் நடக்குது, திருட்டுத்தனம். அப்போது அதுலேருந்து அந்த பன்னெண்டாவது படித்து முதல்ல அந்த பிள்ளைங்க வந்து முதல் பட்டதாரி போகும்போது ஒரு அந்த பிள்ளைக்கு திருமணம். அப்போ அந்த பிள்ளை திருமணமாகி அதுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அப்படி. ஆனால் ஒரு மீனவன் இருக்கான், கடலில் போகிறான், ஒரு இயற்கையாக ஏதோ ஒன்று அந்த மீனவனுக்கு ஆகிடுது, அந்த மீனவன் இறந்துடுறான். அப்போ அந்த மீனவன் இறந்தவனுக்கு சரியான தொகை, அதாவது நாங்கள் கட்டுறோம். இப்போ ஒரு ஆயிரம் மீனவர்கள் இருக்கிறாங்கன்னா ஆயிரம் மீனவர்களை எத்தனை பேர் கடலில் இறக்குறாங்க? எங்கேயோ ஒருத்தர்.
ஆமா,
அப்போ அந்த ஒருத்தர்ன்றது என்றைக்கோ ஒரு நாள், மாசத்துல ரெண்டு பேரோ மூணு பேரோ அந்த மாதிரி ஆகுது. அப்போ எங்ககிட்ட வருடம் முழுவதும் நீங்கள் கலெக்ட் பண்ணுறீங்க, வருடத்துக்கு நூற்றி இருபது ரூபா கலெக்ட் பண்ணுறீங்க. வருடம் முழுவதும் கலெக்ட் பண்ணுற அந்த காசை சே வாங்குற சேகிக்கிற காசை யாரோ ஒருத்தர் இறந்துடுறாங்க, அவங்களுக்கும் போய் அந்த பணம் முழுமையாக சேர்றது கிடையாது. அவங்க இறந்தவங்க இதுலேயும் ஒரு பத்து கேள்வி வச்சிடுறீங்க, இந்த ஃபார்ம் வாங்கிட்டு வா, அந்த ஃபார்ம் வாங்கிட்டு வா, இவன் உண்மையிலேயே மீனவனா, இங்கே தானே வாழ முடியாது, விவோ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா, ஆர்ஐ சர்டிஃபிகேட் வாங்க, அலக்கடிச்சு அவனே அந்த பணம் வேணான்ற போகிற நிலைமைக்கு தள்ளிடுறீங்க.
வேண்டான்னு போயிடும். ஆ,
அப்போ இதெல்லாம் தாண்டி போய் அப்படியே மீறி யாராவது கொஞ்சம் போராடிக்கிறாடி உங்ககிட்ட வாங்குறதே பெரிய விஷயம். அவன் இறந்தவங்களுக்கு திரும்ப எழுந்திரிச்சு வந்தால் தான் கொடுக்குறதும் உண்டுன்னு அந்த மாதிரி நிலைமைக்கும் தள்ளிடுறீங்க. இது வந்து ஒரு அறுபது சதவீதம் நடக்குது இந்த விஷயம். எல்லா இடத்துலையும் குறிப்பிட்ட சொல்ல முடியாது, அறுபது சதவீதம் இந்த இடத்துலையும் நடக்குது. அப்போது அந்த கட்டுத்தொகை வாங்குறீங்கல்ல, அப்போ எங்களுக்கான இந்த பிள்ளைகள் பத்தாவது படித்தா, பன்னெண்டாவது படித்தா, முதல் பட்டதாரி ஆனா, திருமணமானா ஊக்கத்தொகை, அந்த பிள்ளைக்கு குழந்தை பேர் நடந்தால் ஊக்கத்தொகை, இதெல்லாம் இருக்கிற விஷயம் ஏன் எங்கள் மீனவ சமுதாயத்துக்கு மீன்வளத்துறை சார்ந்து சொல்றது இல்லை? ஏன் இந்த அரசாங்கம் இதெல்லாம் வெளியிடுறது இல்லை? எவ்வளவு அரசாணை வெளியே வெளியிடுறாங்க? இப்போ ஐயா மோடி கூட வந்துட்டு போனாரு, பதினெட்டாயிரம் கோடி வந்து விவசாயிகளுக்கு உண்டு, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ன்னாரு. மழை வந்தால் இது வந்தால் புயல் வந்தால். அப்போ மீனவர்களுக்கு என்ன பண்ணாங்க? அப்போ மீனவர்கள் ஓட்டு மட்டும் வேணுமா? அப்போ எங்களுக்கும் வந்து எ நீங்கள் அவங்க கிட்ட இருந்து வாங்க வாங்கலை, ஆனால் அவங்களுக்கு கொடுக்குறேன்றீங்க, எங்ககிட்ட இருந்து வாங்குறீங்க, எங்ககிட்ட இருந்து வாங்குறதையே எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க.
கண்டிப்பா.
அப்போ அந்த நில வாரியத்திலேருந்து வர பணம் எங்கே போகுது? அப்போ எங்ககிட்ட இருந்து வாங்கி தானே நீங்கள் அரசாங்கத்தை நடத்துறீங்க. அப்போ எங்களுக்கான சலுகைகளை ஏன் செய்ய மாட்டீங்க? இந்த பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை நம்ம விட்டோம்னா அடுத்த கட்டம் எங்கள் மீனவர்களுக்குள்ள அறுநூத்தி எட்டு கிராமங்கள் இருக்குது. இந்த அறுநூத்தி எட்டு கிராமங்களுமே ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு விதமான பிரச்சனை. மெரின் கடற்படை, அதாவது கடல் போலீஸ் வந்து எங்களுக்குமே இருப்பாங்க. நே நேரடியாக நேவி கிட்ட ஒரு மீனவன் போய் ஒரு போட்டு போகுது, போட்டு கவிழ்ந்து போச்சு, ஒரு நாலு பேர் அடிபட்டுட்டாங்க, அவங்கள போய் நம்ம கடல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும், கொண்டு வரணும்னா உடனே முடியாது. அப்போ இந்த மெரின் என்ன பண்ணுவாங்கன்னா கடற்படையில் இருக்க போலீஸு உடனே வந்து உதவ வரணும். ஒரு கடல்ல குளிக்க வந்தவங்களே போய் மிஸ் ஆயிடுறாங்கன்னா அவங்கள தேடுறதுக்கே முதல்ல மீனவன் தான் போவான். ஒரு மழை வருது,
அந்த அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் துணிஞ்சு உடனே கடல்ல குதிப்பாங்க,
முதல்ல துணிஞ்சு இறங்கி போவாங்க. ஆனா எங்களுக்கு இவங்களை போய் நாங்க கூட்டிட்டு வந்தோம்னா அப்படியே தவறி அவங்கள காப்பாத்தோம்னா அதன் பிறகு நாங்க அரசாங்கத்துல இருந்து ஒரு ஆம்புலன்ஸ் வர வச்சோம், பிரைவேட் ஆம்புலன்ஸ் வர வர வச்சோம், அந்த ஆம்புலன்ஸ்ல ஏற்றி அனுப்பினா அதுக்குள்ள அந்த உயிர் இருக்குமா இல்லையான்றது கூட தெரியாது. ஆனா ஒருத்தர் கடல்ல விழுந்துட்டாங்கன்னா உடனே வந்து அவங்கள காப்பாத்துறதுக்கு எங்ககிட்ட போகக்கூடிய ஸ்பீட் இன்ஜின் போட் கிடையாது. ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு போட்டாவது இருக்கணும். ஒரு எலி ஒரு ரெண்டு நாளுக்கு மேல அந்த போன அந்த உடல் வந்து கிடைக்கல, இறந்த, ஏன்னா ரெண்டு நாளுக்கு மேல தாங்க முடியாது. அஞ்சு மணி நேரம் ஒரு உயிர் கிடைக்கலன்றதே வந்து நல்லா கடலோட ஒட்டி வாழக்கூடிய ஒரு மீனவனால வேணா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள், அதுவும் ஆழ்கடல்ல இருக்கிறவனால தாங்க முடியும், அவனுடைய த உடல் வலிமை தன்மையை கொண்டு தாங்க முடியும். ஆனா கடற் பெரும்பாலும் கடற்கரை ஓரங்கள்ல அந்த மணல் வந்து பிறல்ற இடத்துல ஒரு மனிதன் விழுந்தானா எப்பேற்பட்ட நேஷனல் சாம்பியன் நீ நீச்சல்ல இருந்தா கூட அவனால கா காப்பாற்ற முடியாது. காரணம் என்னன்னா அந்த மணல்கள் வந்து உடனே அந்த காது, மூக்கு, கண்ணு எந்த எங்கெங்கெல்லாம் துவாரங்கள் இருக்கோ அந்த இடத்துல போய் அடைச்சிரும்.
போயிடும். ஆ
அப்போ அவனால மூச்சு விட முடியாது. அப்போ அது உண்மையிலேயே இறந்த நிலை தான், இறந்துட்டாங்க. அப்போ அந்த உடலையாவது மீட்கணும். இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு ஹெலிகாப்டராவது வந்து அதை தேடி கொடுக்கணும். ஆனால் இந்த வசதிலாம் வந்து ஒரு மீனவர்களுக்கு கிடையாது. இதெல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்றாங்க. அப்போ எங்க அண்ணன் என்ன கொண்டு வராங்கன்னா, ஏன் நெய்தல் படை கட்டுறேன், ஒரு நிலத்துல இருந்து காக்குற இராணுவத்தினுக்கு மட்டும் முக்கியத்துவம் கிடையாது. அப்ப கடற்படையோட சேர்ந்து கடற்படையோட அதிகமான வேலையை பார்க்குறவங்களுக்கு தான் நெய்தல் படையை கட்டணும். அது என் மீனவன் தான் இருக்கணும். இன்னைக்கு ஒவ்வொரு க கடற்படையில இருக்கிற இடத்துலையுமே வந்து மீனவன் கிடையாது. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பேன், எங்களுக்கான பட்டா கிடையாது, எங்களுக்கான சலுகைகள் சரிவர வந்தது கிடையாது, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலவாரிய காடு இருக்குது, அந்த காடுலேருந்து சரியாக கிடையாது. எங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் மானிய சலுகைகள்லாம் நிறையா இருக்குது. எங்களுடைய மீனவர்களுடைய வரலாறு பிரச்சனைகளை சொன்னோம்னா ஒரு நாள் ஆனாலும் பத்தாது. இனி ஒரு மானியம் சார்ந்து ஒரு படகு ஒரு இயந்திரமோ எங்களுக்கு கொடுக்குறாங்க, ஒரு இன்ஜின் கொடுக்குறாங்கன்னா இப்போ ஒரு முந்நூறு பேர் உள்ள இடத்துல நாங்கள் எல்லாருமே டீசல் மானியத்துக்கு பதிவு பண்ணுறோம். போட்டு வாங்கி உங்ககிட்ட அரசாங்கத்தை நாங்கள் பதிவு பண்ணுறோம். அப்போ நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் குறைஞ்சது ஒரு வருஷத்தில் ஒரு பத்தாவது நீங்கள் கொடுக்கணும். இந்த இந்த வருஷம் பத்தில் ஒரு கிராமத்துக்கு கொடுக்குறோன்னா அடுத்து அந்த பத்து நபருக்கு கொடுக்காம அடுத்த ஒரு பத்து நபருக்கு கொடுக்கணும் மானியத்தில். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கிராமத்துக்கு ஒன்றோ ரெண்டோ கொடுக்குறீங்க. அப்போ அதில் என்ன இப்போது அங்கே உள்ள தலைவர்கள், அரசியல் புள்ளியில் உள்ளவங்க அவங்க மா அவங்க வெளியில சொல்லவே மாட்றாங்க.
அவங்களால வாங்க முடியுது.
அப்போ இதனுடைய தீர்வு எல்லாமே என்னன்னா, எந்த இடத்துல மீனவனுடைய தேவையோ அந்த இடத்துல மீனவன் இருக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ மீன்வளத்துறை சார்ந்து மீனவன் இருக்கணும். அப்போ எப்படி ஆதி தமிழர்களுக்குன்னு எப்படி இடஒதுக்கீடு தனித்தொகுதிகள் ஒதுக்குறீங்களோ அதே மாதிரி மீனவர்களுக்கும் தனி தொகுதி கொடுக்கணும். ஒரு தொகுதியாவது தனி தொகுதி இருந்தாதான்.
இல்ல கூடுதலாக seeman அரசு வேலையாகவே நான் உங்களுக்கு தருகிறேன் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதிகள்லாம் வரையறையில சொல்றாரு இல்லைங்களா? இதெல்லாம் வரவேற்கக்கூடியதாக தான் உங்க மத்தியில இருக்கு.
நிச்சயமா வரவேற்கக்கூடியதுதான். இன்னைக்கு அறுநூத்தி எட்டு மீனவ கிராமம் இருக்கு. இந்த அறுநூத்தி எட்டு மீனவ கிராமங்கள்ல எங்க அண்ணன் சொல்ற மாதிரி அறுநூத்தி எட்டு மீனவ கிராமம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தலைவர். அப்ப அந்த ஒவ்வொரு தலைவரை பத்து ஊர் பத்து ஊராட்சியை ஒரு ஒன்றியமா மாத்துவோம். ஒரு ஒன்றியம் என்ன ஆகும்? அப்ப அறுபத்தி ஒரு தலைவர்கள் செயலாளர்கள் வருவாங்க. அப்ப அந்த அறுபத்தி ஒரு செயலாளர்கள் சேர்ந்து ஒரு மாநில தலைவர். அப்ப அந்த ஒரு மாநில தலைவரை தேர்வு பண்ணி அவர் சட்டமன்ற உறுப்பினர். அப்ப அந்த சட்டமன்ற உறுப்பினர் அப்ப அனைத்து மீனவ கிராமங்கள்லயும் அவர் இப்ப தெரியப்படுறாரு, பரிச்சயம் ஆகுறாரு. அப்ப அந்த மீனவர்களுக்கு தேவையான தேவைகளை அவர் வந்து பூர்த்தி பண்ணுவாரு. இப்ப இந்த வேலைகளை எங்க அண்ணன் எங்களுக்கு பண்ணுவார். அப்போ ஒரு மீனவனை கொண்டு வந்து நாங்க நிறுத்தணும்னா அப்ப யோசிக்காம செய்வாரா? எல்லா மாவட்டத்திலையும் தலைவர் இருக்காங்க, அந்த மாவட்டத்துக்கு உட்பட்டு பிரதிநிதிகளா கொண்டு வராங்க.
பிரதிநிதிகளும் இருக்காங்க.
அப்ப அறுபத்தி ஒரு செயலாளர்களை கொண்டு வந்து செயல் வடிவத்தை கொண்டு வராங்க. அப்ப அங்கிருந்து ஒரு மாநில தலைவரை உருவாக்கி அவங்கள சட்டமன்றத்துல ஏத்தணும்னா அப்ப மீனவர்களுக்கான தேவைகளை சட்டமன்றத்துல ஒலிக்க வைப்பாங்க. முப்பத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல்ல பூஜ்ஜியம் புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் தான் வந்து மீனவர்கள் ப இருக்காங்க. அப்போ இதே நான் ச நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீதம் தான் மீனவர்களோட தேவைகளை பேசக்கூடிய நிலை அங்க இருக்கு. அப்ப எங்களோட தேவைகள் என்னன்னா, எங்க அறுநூத்தி எண்பது அறுநூத்தி எட்டு கிராமங்கள்லையும் அறுபத்தி ஒரு த செயலாளர்களை தேர்வு பண்ணி அறுநூத்தி எட்டு க தலைவர்களை கொண்டு வந்து அப்ப எங்களுக்குள்ள ஒரு மாநில மாநில தலைவரை கூப்பிட்டு அவரை வச்சு சட்டமன்றத்துல நாங்க சட்டமன்ற உறுப்பினர் எங்களுக்குன்னு கொண்டு வந்தாங்கன்னா மீனவர்களுக்கு உண்டான பிரதித்துவம் ஒலிக்கும். அப்ப மீனவர்களோட தேவைகள் சொல்லப்படும். இதுக்கு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், இதுக்கு முன்னாடி வந்து மீனவர்கள்ல இல்லையா, அவங்க ஜெயக்குமார்லாம் இருந்தாங்க, சங்கர்லாம் இருந்தாங்க, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க இருந்தாங்க மீனவ சமூகம் சார்ந்து சமூகத்தோட இணைந்து செயல்பட்டு இருந்தாங்கன்னா பரவாயில்ல.
ஆமா ஆமா.
அப்ப அவங்களும் வந்து திராவிட கட்சி திராவிடத்தோட சேர்ந்து செயல்பட்டாங்கன்னா முடியாது.
அப்ப மாற்று அரசியலாக உங்களுக்கு வரணும்ன்றீங்க.
மாற்று அரசியல் எங்களுக்கு வேணும். அந்த மாற்று அரசியல் அண்ணன் செந்தமிழன் seeman தான் கொடுக்கிறாரு. இன்னைக்கு மீனவர்களா இரு இருந்து சட்டமன்றத்துல போய் ஏறி நின்றவங்க கூட மீனவர்களுக்கான பிரச்சனைய தைரியமா ஒரு அதிகாரப்பூர்வமா சொன்னது கிடையாது.
இப்போ உங்களுக்கு அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினரையும் தாண்டி உங்களுக்கு மாற்று அரசியல் வந்தாதான் இந்த பிரதிநிதித்துவம் மக்- மக்களுடைய தேவைகள் மு- தீர்வுக்கு அடக்கம் அப்படின்றத நம்புறீங்க.
கண்டிப்பா முடியும். ஆமா, கண்டிப்பா முடியும். மாற்று அரசியல் வந்தா மட்டும்தான் இது முடியும். இது தமிழ் தேசிய அரசியலை விரும்பி வர அரசியலோ திராவிட தேசியத்தை விரும்பி வர அரசியலோன்றதுக்கு இங்க பேச்சு இல்லை. தமிழ்நாட்டை தமிழா ஆண்டாதான் தமிழோட வழிகள் என்னன்னு தெரியுன்றத மாதிரி மீனவர்களுக்கு பிரச்சனை மீனவர்கள் தான் பேசப்படும். அப்ப மீனவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே எந்த இதுவும் கிடையாது. மாற்று அரசியலா இருக்கிற எங்க அண்ணன் மட்டும்தான். சமூகம் பார்த்து சாதி பார்த்து இங்க யாருமே வந்து ஓட்டு போடாதீங்கன்னு தான் எங்க அண்ணன் சொல்றாரு.
கண்டிப்பா.
அப்போ மீனவர்களுக்கும் இங்க வந்து சீட்டு பிரதித்துவமா கொடுக்கறது அண்ணன் தான் கொடுக்குறாரு. அப்போ ஒரு தனி தொகுதியில தனி தொகுதிக்கு ஆதித்தமிழர் நிக்கிற மாதிரி மீனவர் இருக்கக்கூடிய பதினேழு கிராமங்கள்ல ஒரு இடத்துல மீனவரை நிக்க வைக்கணும். பதினேழு மாவட்டங்கள் இருக்கு, பதினேழு மாவட்டங்கள் ஒரு மீனவராக நிக்க வைக்கணும்.
அப்போ ஒரு பொது தொகுதியில மீனவரை கொண்டு வந்து நிற்க வைக்கிறார். இப்போ மீனவர் அறிவிச்சிருக்காருல அண்ணன். அப்போ இதே மாதிரி மீனவர்களை அறிவிக்கிற கட்சிகள் எத்தனை இருக்கு? இருக்கக்கூடிய பிரபலமான கட்சிகள் கூட கொண்டு வர மாறுறாங்க. அப்படியே அங்கே கொஞ்சம் எப்படியா போராட்டம் பண்ணி சில வேலைகளை பார்த்து மேலே கொண்டு வந்தாலும் அவங்களும் காலப்போக்கில் அந்த திராவிடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மாறிடுறாங்க. அப்போ மாற்று அரசியல், நீ இருந்து வேலை பார்த்து மக்களுக்கு செஞ்சாதான் நீ, இல்லைன்னா நீ போ அப்படின்றது தான் எங்கள் அண்ணன் கொண்டு வர பாலிசி. இன்னைக்கு ஒரு தொகுதியே மாவட்டமாக பிரிக்கப்பட்டு ஒரு மாவட்டத்தை மாற்றி நீ கிளை கட்டமைப்பு பண்ணி அந்த இடத்த நீ வளர்ச்சியை கொண்டு வான்னு சொல்கிற எங்கள் அண்ணனுக்கு ஒரு சமூகம் சார்ந்த மக்கள், ஆரம்ப காலங்கள்லேருந்தே அடிப்படையில் மீழ்ந்து கிடக்கிற மக்கள், ஆதிக்குடி தொல்குடியாக இருந்த மக்கள், இவங்க எல்லாமே வந்து இப்போவும் வந்து எங்களை எம்பிசி கேட்டகரியில் போட்டுட்டு நாங்கள் இட ஒதுக்கீடு, இபிசி இட ஒதுக்கீடுக்காக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு இன்னமும் மேல் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி இடத்துல எங்களுக்காக நிற்கிறது அண்ணன் தான். இடஒதுக்கீடு அறுபத்தி ரெண்டு சாதிகளுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு சொன்னாங்க. ஆனால் அதுலேயும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்துட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுல இருபத்தி ரெண்டு சதவீதத்தில் அவங்களுக்கு வந்து மீதி இருக்க பத்து புள்ளி அஞ்சு சதவீத ஒதுக்கீடுல ரெண்டே சதவீதம் தான் மீனவர்களுக்கு கிடைக்குது. அதுவே ஒன்று புள்ளி ஒன்று இருந்து இப்போ ஏற்றி ரெண்டு புள்ளி. அந்த ரெண்டு புள்ளியில் எங்களுடைய கல்வி எப்படி மேம்படும், பொருளாதாரம் எப்படி மேம்படும், எங்களுக்கு எப்படி வேலை வாய்ப்பு கிடைக்கும்? மீனவர்களுமே வந்து இருபத்தி ஏழு வகை பிரிவுகள் இருக்கிறாங்க, எப்படி அவங்க எல்லாருமே வருவாங்க? இப்போ நீங்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தீங்க, அப்போ மீனவ வன்னியருக்கு செட்டியாருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, அப்போ மீனவ செட்டியாருக்கு, அப்போ பல்லருக்கு நீங்கள் இடம் கொடுக்குறீங்க, அப்போ மீனவ பரமருக்கு. அப்போ மீனவர்களுமே வந்து பிரிவுகள் இருக்கும் பொழுது வெறும் மீனவர்கள் மட்டும் எங்களை ஏன் உட்பிரிவில் கொண்டு வந்து வெறும் மீனவர்கள் அப்படின்ட்டு எங்களுக்கு வெறும் இரண்டு சதவீதம் கொடுக்குறீங்க? அப்போ அந்த இரண்டு சதவீதத்தினால எத்தனை பேர் கடல் சார்ந்த வேலைகளில் மீனவர்கள் இருக்க முடியுது? கடல் சார்ந்த பல்கலைக்கழகத்தில் நாங்கள் போய் சேரணும்னாலே ஒரு எஸ்சி எஸ்டிக்கு கொடுக்குற க கேட்டகரி கூட எங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க. கட் ஆஃப் மார்க்கு அவங்களுக்கு அதிகமாக கிடைக்குது. ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுக்கணுன்ற கட் ஆஃப் மார்க் எடுக்கணுன்னா ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு இவங்க போய் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வெறும் முப்பத்தஞ்சு சதவீதம். அதே ஒரு மீனவன் போய் எழுதுனா அவனுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம். அப்போ இதில் எங்களுக்கு எங்கே இடஒதுக்கீடு இருக்குது? அப்போ மீனவர்களுக்கான இடஒதுக்கீடு எங்கே வரணும்? அப்போ நாங்கள் இதில் இதில் தான் நாங்கள் போராடுறோம். எங்களை பழங்குடியினர் பட்டியலில் இறக்க எங்களை வந்து இணைங்க, சமூகத்துவமாக வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி கூட இருக்கக்கூடிய பட்டியலினத்து மக்கள் கூட நாங்கள் எங்களை சமத்துவ சமூ சமூகத்துவமாக எங்களை இணைங்க அப்படின்னு நாங்கள் கேட்டுட்ருக்கோம். ஏன்னா எங்களுக்கான இடஒதுக்கீடு கிடையாது. நாங்களும் எவ்வளோ காலம்தான் போராடிக்கிட்டே இருக்க முடியும்? இரண்டு சதவீத இடஒதுக்கீடை வச்சுட்டு எங்களால் கல்வியும் மேம்படுத்த முடியாது, எங்களால் வேலை வாய்ப்பும் பெற முடியாது, எங்களுடைய வாழ்வியல் பொருளாதாரத்தையும் உயர்த்த முடியாது.
நீங்கள் கழிவுகளை கொண்டு வந்து நேரடியாக நீங்கள் கடலில் கலந்தால் எங்கள் வாழ்வியல் அழிஞ்சு தான் போகும், மீன் வளம் அழிஞ்சு தான் போகும்.
கண்டிப்பா.
எங்களுக்கான ஒப்புகை பட்டாவை விட்டுட்டு நிரந்தர பட்டா கொடுத்து கடற்கரை கடலை கடலை ஆளக்கூடிய கடற்கரை மீனவர்களுக்கு கடற்கரையில நீங்கள் வீடு கொடுத்து பட்டா கொடுத்தீங்கன்னா தான் கடற்கரையும் காப்பாற்ற முடியும். நீங்கள் எங்களை வெளியேற்றிட்டு கார்ப்பரேட் கம்பெனிக்காரனையோ இல்லை ஒரு ஹோட்டல் கொடுக்கறதுக்கு அந்நிய பணக்காரனையோ செல்வந்தர்களை கொண்டு வந்து நீங்கள் உள்ளே விட்டீங்கன்னா மீனவர் இனம் அழிஞ்சு தான் போகும். அப்போ ஓட்டுக்காக மட்டும் எங்களை தேடி வந்தீங்கன்னா அந்த ஓட்டுக்காக அந்த அரசியல் எங்களுக்கு வேண்டாம். மாற்றத்துக்கான அரசியலை நோக்கி நாங்கள் போகிறோம்.
கண்டிப்பா. அதாவது உங்களுடைய மாற்றத்திற்கான அரசியல் வந்து மக்கள் மத்தியிலையும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதை ஒரு தொடக்கமாக இந்த நேர்காணல் அமையணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நம்ம முடிச்சுக்கலாம். இதே போல தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.